Kanjampalayam கிராமத்திலே மாரியம்மனுக்காக எங்கள் பவளக்கொடி குழுவில் இருக்கக்கூடிய இதோ பெண்கள், குழந்தைகள், நாங்கள் பழனிக்கு சென்று பாரிஜாதம் கொண்டு வந்தோம், சென்னிமலை சென்று செங்க செம்பரளி கொண்டு வந்தோம், ஆத்துக்குள்ள இறங்கி குளத்துக்குள்ள இறங்கி அடுக்கரளி கொண்டு வந்தோம் என்று எதற்காக? இதோ மாரியம்மனுக்காக நமது பவளக்கொடி பெண்கள் எல்லாம் சேர்ந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் தான் தாடமல்ல எடுத்து பாடல்.
மாடு சிங்காரமா சிங்காரத்தை நம்பியுள்ளோ மட வெம்போர பானேனையா.
பொடு ஆத்துக்குள்ளே ஊத்து பெட்டி புள்ள ஆசையிலே தண்ணி மோந்து நேத்து நீயும் சொன்ன சொல்லு புள்ள நெஞ்சுக்குள்ளே இணை கோதடி.
கொடை வானத்துல மீன் இருக்க மச்சான், மருதையில நீங்க இருக்க, திருப்பூருல நான் இருக்க, அட சேருவது எந்த காலம்?
பொடு நண்டு காலே சூப்பு வச்சு புள்ள நடுவரப்பில் போகையிலே கெண்ட காலே அழக பார்த்து புள்ள மயங்கின கோலட்சம் பேரே.
கொடே காக்காய மூக்கறுத்து மச்சான் கருங்குருவி வாழறுத்து செம்பகத்து நரம்பெடுத்து நானும் கேட்டேனையா கை மருந்த.
ஒரு செம்புல சிலையெழுதி புள்ள செவத்த மச்சான் பேரெழுதி பம்புல தாலி கட்டி புள்ள வாழுவது எக்காலமோ.
கொடே கரு கருவா தான புடிச்சு மாமா கலருக்க போறவரே, கரு கருவா கதிரு மேல உங்க நினப்பு பூரா யாரு மேல?
ஒரு புளியஞ்சோல சந்தையிலே புள்ள பூப்பறிக்கும் வேளையிலே பூவழகா பொட்டழகா புள்ள போட்டோவில் பார்ப்பேனே.
கொடே வட்ட நல்லா பொட்ட வச்சு மாமா வரவெடுக்க போகையில வட்ட பொட்டு மின்ன மின்ன அந்த விறகு மேல பிரியமில்ல.
ஒரு மானாமதுரையிலே புள்ள மறிக்கோழுந்து விக்கையிலே மறிக்கோழுந்து வாசத்திலே புள்ள மயங்கினேனே உன் மடியில்.
கொடே பால நல்லா கறந்து வார மச்சான் தந்த பேட்ட தாண்டி வார கோடையெல்லாம் நடந்து வார நாம ஒற்றுமையா வச்ச.
ஒரே பாத்தீங்களா பாத்தீங்களா மச்சான் பஞ்சங்கத்தை பாத்தீங்களா? சொன்னுள்ள பொண்ணு என்று என்ன தேச விட்டு துரத்தி விட்டார்.
ஒரே தன்னே நானே நன்னானே
தானே நானே நன்னா தானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
ஒரே பார்த்தே நாடி பார்த்தே நாடி உள்ள பஞ்சாங்கத்தை பார்த்தே நாடி எனக்கு ஜோடி நீதான் என்று உள்ள எழுதி வைத்தான் பிரம்மதேவன்.
ஒரு தன்னே நானே நன்னா தன்னை தன நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னை தன நானே நன்னா.
ஐஸ்கிரீம் வந்துருச்சு. நம்மளாம் ஒரு பத்து பிள்ளைகளை பெற்றிருப்போம். இப்ப நம்ம மருமகளும் மகளும் ரெண்டு பேர்த்து பெற்றுக்கிறதுக்கே இவ்வளவு சிரமப்படுறாங்க, ஆபரேஷன் நடக்குதுங்கிறத ஒரு படம் பிடிச்ச மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பாடலா சமுதாய சிந்தனைகளை ஏற்படுத்தக்கூடிய பாடலாகவும் பவளக்கொடி குழு கொடுத்து வருகிறது. ஏனென்றால் இந்த நிகழ்வு கிராமங்களை சார்ந்த நிகழ்வு. கிராமங்களிலே இருந்து தத்தெடுக்கப்பட்டு வந்த கும்மி, நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வளர்த்தெடுக்கப்பட்ட கும்மி இன்றைய சூழ்நிலையில் நகரப்புறங்களில் எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தத்ரூபமாக கொண்டு வருவதற்காகவே இந்த பச்சை பட்டுடுத்திய பெண்கள் மயில் தோகை விரித்து ஆடுவது போல ஒரு அற்புதமான ஆட்டம். இந்த பவளக்கொடி குழுவிலே இந்த அறக்கட்டளையின் சார்பிலே நடைபெறக்கூடிய இந்த சமுதாய சிந்தனை உள்ள பாடல்களை ஏன் நாங்கள் ஏற்படுத்துகிறோம் என்றால், கிராமங்களில் இருப்பதை நகரப்புறங்களிலும் கொண்டு வர வேண்டும். இதோ அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பெரியவர்களை எல்லாம் நினைவு கூட்டி இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலே பெண்களையும் குழந்தைகளையும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான எண்ணத்தின் காரணமாகவே நமது பவளக்கொடி அறக்கட்டளை குழுவிலே நமது மூத்தாசிரியர் அருணாசல மாமா அவர்களும் செல்வகுமார் ஆசிரியர் அவர்களும் சமுதாய சிந்தனைகளை கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாடல்களை இதுபோல் நிறைய பாடல்களை ஏற்படுத்தி வருகிறார்கள். அந்த பாடல்கள் எல்லாம் இனி தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.